பெண்களுக்கு periods டைமில் தொடைக்கு நடுவில் ரேஷஸ் வர்றது, கலர் வந்து கருப்பாக மாறுறது, ரெட் கலராக வர்றது, இதெல்லாம் ரொம்ப காமனுங்க. அதுவும் இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸில் வந்து இது ரொம்ப காமனாக இருக்கும். என்னத்தினால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்க யூஸ் பண்ணுற பேடு. யாருமே வந்து மென்சுரல் கப் யூஸ் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. பேடு யூஸ் பண்ணுறதுனால இந்த பேடில் இருக்க கெமிக்கல் அவங்களுக்கு வந்து அலர்ஜியை உருவாக்கலாம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறாங்க, அதிக தூரம் நடந்து போகிறாங்க அப்படின்னா periods டைமில் தோட ஸ்கின் ரெண்டும் உராயறதுனால, இல்லை வந்து ஸ்கின் வந்து அந்த பேடில் வந்து உராயறதுனால அவங்களுக்கு வந்து அலர்ஜி வர்றது ரொம்ப காமனாக இருக்குது. அதே போல் இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வெள்ளைப்படுதல் இஷ்யூ இருக்குது அப்படின்னா அதனாலையும் அவங்களுக்கு வந்து ரேஷஸ் வர்றதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. ஸோ வெள்ளைப்படுதல் இருக்குது அப்படின்னா கரெக்டாக ஒரு டாக்டரை பார்த்து அதை கம்ப்ளீட்டாக சரி பண்ணிக்கணும். வெயிட் அதிகமாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணணும். அடிக்கடி பேட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸ்கூலில் காலேஜில் படிக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு பேட் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஃப்ளோ அதிகமாக இருக்கவங்க ரெண்டு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.